அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் காணலாம்.
அவர் பெரிய மகான்ங்க. நீங்க அவர் பாருங்களேன், அப்படியே ஒரு மகான் மாதிரியே இருக்காரு. அவருக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாதுங்க. அது அந்த மகானுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க, பாவம். அதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க. நாலு தேர்தலில் யாரோட சார் இருந்தார் அவரு? என்ன சார் கேள்வி? இருபத்தி நாலு தேர்தலில் யாரோட கூட்டணியில இருந்தார் சொல்லுங்க? பாஜகவோட இருந்தாரா? எனக்கு எனக்கு யூகம் ஜோடி கிளாஸ்ல ஆல்பா ஏபிசிடி கிளாஸ் மாதிரி கேட்கறது அது உங்களுக்கு பெருமையா இருக்கலாம், எனக்கு அது வந்து சிரிப்பு தான் வருது.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணியில இருக்கிறதுனால இது போன்ற முடிவுகளை எடுக்கிறாரு. அவரு அவங்களோட
ஏன் சார் இருபத்தி நாலு தேர்தலில் யாரோட சார் இருந்தார் அவரு? என்ன சார் கேள்வி? இருபத்தி நாலு தேர்தல் அதாவது அண்ணன் செங்கோட்டையனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை வர்றப்ப நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பே சொல்றார், அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லோரும் ஒன்றிணையணும், அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும்ங்கிறத ஒரு அழைப்பு விடுத்திருந்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி ரெண்டுலேயே புரட்சித் தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அவர் ஒரு தொண்டராக, கிளை கழக செயலாளராக அரசியல் வந்து எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினராக, எழுபத்தி ஏழுல இருந்து தொடர்ந்து புரட்சித் தலைவர் மறைவுக்கு வரையும், அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல இருந்து அம்மா அவர்கள் காலத்துல சேவல் சின்னத்திலையும் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எனக்கு தெரிந்து இன்றைக்கு தலைவர்களுடைய தொண்டர்கள்ல சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி அவர்தான்.
அவர் நேற்று நேற்றைக்கு முந்தைய தினம் பசும்பொன்னுக்கு வந்தது ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே என்கிட்ட அண்ணன் ஓபிஎஸ் பேசி நான் இந்த ஆண்டு பசும்பொன்னுக்கு வருகிறேன் என்று சொன்னபோது வருக வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்த போதும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி, ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்பெல்லாம் பசும்பொன் வர்றாங்களோ அப்ப அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்கின்ற பாதுகாப்பை எல்லாம் பார்வையிட எஸ்எஸ்ஜி எல்லாம் தாண்டி கட்சி சார்பாக அவர் வந்து ஒரு சீஃபா அங்க வருவார். அதுபோல உங்களுக்கு தெரியும், அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமா இருக்கட்டும், எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அங்க பம்பரம் போல முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவாரு. எனக்கு தெரிஞ்ச வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி பை எலெக்ஷன் அப்பெல்லாம் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் எல்லாம் என்னதான் அங்க வந்து மூத்த நிர்வாகிகள் இருந்து திறம்பட செய்திருந்தாலும் அவர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகுதான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் அப்ப அம்மா அவர்கள் அவரை கூப்பிட்டு, அப்பொழுது மாவட்ட செயலாளர் இருந்த தங்கத்தமிழ்ச்செல்வன் நானும், அவர்கள் ரெண்டு பேரும் இளைஞர்கள், அவர்கள் வந்து ஆர்வத்தில் என்ன பல இடங்களுக்கு வரணும்லாம் அவர்கள் நிகழ்ச்சிகளை வச்சிருக்காங்க, அதனால நீங்க போய் பார்த்து எல்லா இடங்களுக்கும் நான் போக முடியுமா அந்த மூன்று நாட்கள்ல நான்கு நாட்கள்னு சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட பிறகுதான் ஓகே பண்ணாங்க. எதனால இதை சொல்றேன்னா, அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்துல எல்லா நிகழ்ச்சிகளிலும் முன்னணி முன்னணியிலிருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும், அம்மா அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரணும்னா அது செங்கோட்டையன் வந்து ஓகே பண்ணதுதான் நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தவரை அவரை கட்சியை விட்டு நீக்குகின்ற தகுதியே பழனிசாமிக்கு இல்லை. அதான் நான் ஹோட்டலை விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி நண்பர் கேட்டப்ப அதான் சொன்னேன். காரணம், அவர் ஒன்னும் கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளும் எடுக்கல, எல்லாரையும் வாங்கன்னு தான் கூப்பிடுறாரு.
நம்ம திருநெல்வேலி ரியல் எஸ்டேட்டின் மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்டான.